அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அகில் doctor Akilandeswari, fit from home yoga ஸ்டுடியோவோட founder, வில்வம் யோகசாலாவோட ஃபவுண்டர்னா. அன்னை மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் ஆனைமலையில் ஏழு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். டெல்லியில் காசியாபாத்தில் நடைபெற்ற World Cup yoga two point ஒனில் எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து பிரான்ஸ் மெடல் வின் பண்ணிட்டு வந்திருக்கிறது வந்து எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி மகிழ்ச்சியான தருணமாக கருதுகிறோம். அடுத்தது இதுக்காக எல்கேஜியிலேருந்து அந்த குழந்தைய நாங்கள் தயார் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எத்தனையோ முறை வந்து அவங்க வேர்ல்ட் கப்பில் பங்கேற்கணுங்கிறது அவங்களுடைய நீண்ட நாள் கனவு. இது இல்லாமல் யோகாவில் நான்கு முறை அந்த வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்கிறாங்க, யோகாவில் வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்கிறாங்க. இது இல்லாமல் நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவல் சாம்பியன்ஷிப் வந்து மூன்று முறை நேஷ்னல்ஷிப்பும் இரண்டு நான்கு முறை வந்து இன்டர்நேஷ்னல்ஷிப்பும் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து அவங்க முக்கியமாக ஜெயிச்சு வந்ததுக்கு காரணமே இதில் மெடல் வின் பண்ணணுங்கிறது தான். இந்த கேட்டகிரியில் கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலந்துக்கிட்டாங்க. ஒரு ஒரு குரூப்லேயும், அதாவது ஏ குரூப்பில் நூற்றி இருபத்தி ஆறு குழந்தைங்கன்னா இதுலேயே பி சி டி வரைக்கும் இருந்துச்சு. அத் கிட்டத்தட்ட எத்தனையோ தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, மணிப்புரி, ஒடிஷா, பீகார் போன்ற எல்லா ஸ்டேட்லேருந்தும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் தமிழ்நாட்டு சார்பாக சமந்தா காமாட்சி வந்து வின் பண்ணினது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்குது. இதுக்கு அதிகப்படியான நன்றிகளை நான் சொல்லணும்னா எங்களுடைய பள்ளி தாளாளர் முத்துலட்சுமி மேம் அவர்களுக்கு தான் நன்றியை சொல்லணும். ஏன்னா நிறைய சுதந்திரம், நிறைய நம்பிக்கை, அதிகப்படியான உத்வேகம் எங்களுக்கு கொடுத்தது மேடம் தான். இதுக்கு எனக்கு கூட நின்று ஒத்துழைப்பு கொடுத்த என்னுடைய team member Yogiraj sir, Tharani, school teachers எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
இன்னைக்கு அண்ணாமலை.
இது இதை விட மிக மிக சந்தோஷமான ஒரு தருணம் எங்களுக்கு என்னென்னா, நீ எங்கள் என்னுடைய நீண்ட நாள் கனவு அண்ணாமலை ஐயா கையால் இந்த மெடலை நாங்கள் வாங்கணும் அப்படிங்கிறது நீண்ட நாள் கனவு எனக்கு. ஸோ அதுவும் இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. ஐயா எங்களை வாழ்த்தி இன்னும் மேலும் மேலும் வளரணும், யோகாவில் இன்னும் நிறைய சாதிக்கணுங்கிற வாழ்த்தையும் வணக்கத்தையும் கொடுத்தாரு. அதுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேனுங்க.
இங்கே பார்த்து பேர்.
என் பேர் சமந்தா காமாட்சி. டெல்லியில் நடைபெற்ற யோகாவுக்கு நான் போனேன். அதில் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணிட்டு வந்திருக்கேன். எனக்கு சொல்லித் தந்த கோச்சுக்கு, மேமுக்கு, எல்லாத்துக்கும் வந்து நன்றி.
ஆ.